ஓம் சக்தி.
பராசக்தி என்ற பெயர் கர்நாடகமாக இருக்கிறது. அன்னையிடம் பக்தி கொண்ட குடும்பம் அது. அந்த குடும்பத்தில் பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. ஒரு நாள் குடும்பத்தார் சாப்பாட்டு மேசை எதிரே அமர்ந்து உணவருந்திக் கொண்டிருந்த போது குழந்தைக்கு என்ன பெயர் வைப்பது என்று விவாதித்தனர். ஒருவர், இது அம்மா அருளால் பிறந்த குழந்தை, ஆகவே பராசக்தி என்று பெயர் வைக்கலாம் என்றார். இன்னொருவர், குழந்தை அம்மா அருளால் பிறந்ததுதான், ஆனாலும் பராசக்தி என்ற பெயர் கர்நாடகமாக இருக்கிறதே, வேறொரு பெயர் தேர்ந்தெடுக்கலாமே என்றார். அன்று எந்த பெயர் வைப்பதென தீர்மானிக்க முடியவில்லை. எனவே குழந்தைக்கு பெயர் தேர்ந்தெடுப்பது தள்ளி போடப்பட்டது. குழந்தையின் தந்தை சில நாட்கள் கழித்து அருள்வாக்கு கேட்க வந்திருந்தார். மகனே, சாப்பாட்டு மேசை எதற்காக இருக்கிறது என்று அன்னை வினவினாள். தாயே, சாப்பாட்டு மேசை சாப்பிடும்போது பயன்படுத்துவதற்காக இருக்கிறது என்றார். அது தெரியுமல்லவா மகனே, சாப்பாட்டு மேசையில் உட்கார்ந்து கொண்டு வாயில் வந்தபடி பேசலாமா? நீங்கள் அனைவரும் என் அடிமைகள். அப்படி இருக்க என் பெயரை கர்நாடகமான பெயர் என்று பேசலாமா? இனி இது போல பேசக்கூடாது. இன்று மாலை உன் மகளுக்கு பெயர் வைக்கச் சொல்லியிருக்கிறேன். உன் தகப்பனிடம் சொல்லியிருக்கிறேன், தெரிந்து கொள் என்றார். அன்னை அந்த குழந்தைக்கு வைத்த பெயர் ஸ்ரீதேவி. புதுமை மோகங்கொண்ட அவர் எதிர்பார்த்தவாறே அன்னை அந்த பெயரை வழங்கினாள். தேவியின் பல பெயர்களில் அதுவும் ஒன்று. அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.